திருச்சியை சேர்ந்த ரவுடி துரைசாமி பல வழக்குகளில் தேடப்பட்டு வந்த நிலையில் அவர் ஆலங்குடி வம்மல் வனப்பகுதியில் பதுங்கி இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன்படி திருவங்குளம் காட்டுப்பகுதிக்கு சென்ற போலீசார் ரவுடி துரைசாமியை சுற்றி வளைத்தார்கள். காவல்துறையினரை கண்டதும் துரைசாமி தப்பி ஓட முயன்றதாகவும் விரட்டி பிடிக்க முயன்ற காவலர்களை அவர் தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் போலீசார் தங்கள் உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக துரைசாமியை என்கவுண்டர் செய்ததாகவும் முதல்கட்ட தகவலில் தெரிய வந்துள்ளது. துப்பாக்கியால் சுட்டப்பட்ட துரைசாமி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். தன்னை பிடிக்க வந்த போலீசாரை ரவுடி துரை பட்டாக்கத்தியால் தாக்கியுள்ளார். இதில் ஆலங்குடி எஸ்ஐக்கு வெட்டுக்காயம் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து மற்ற காவலர்களையும் துரை தாக்க வந்ததால் ஒரு முறை துப்பாக்கியால் வானத்தை நோக்கி சுட்டு எச்சரித்துள்ளார்கள். ஆனால் துரை அடங்காமல் தொடர்ந்து தாக்க முயன்றதால் துப்பாக்கியால் சுட்டு என்கவுண்டர் செய்துள்ளார்கள். இந்த சம்பவத்தால் காயமடைந்த எஸ்ஐ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. துரைசாமி என்கவுண்டர் செய்யப்பட்ட இடத்தில் புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் வந்திதா ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். திருச்சியில் எம்ஜிஆர் நகரை சேர்ந்த ரவுடி துரை மீது 5 கொலை வழக்குகள், கிட்டத்தட்ட 70 வழக்குகள் நிலுவையில் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும்.